கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கரெட் தாட்சர் என்ற பிரிட்டிஷ் பிரதமர் மந்திரி, அந்த அம்மையாரிடத்திலே கல்லூரி மாணவ மாணவியர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள். நீங்கள் வாழ்க்கையிலே கற்றுக்கொண்ட பெரிய பாடம் எது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த உலகத்திலே சிலவற்றை ஒரு முறை ஜெயித்தால் போதும், சிலவற்றை ரெண்டு மூன்று முறை ஜெயிக்க வேண்டும், சிலவற்றை ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் கல்வியிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஒரு முறை நீங்கள் ஒரு உயரிய டிகிரி பாஸ் பண்ணிட்டா போதும். சில போட்டிகளிலே வெற்றி பெறும்போது ஒன்றிரண்டு முறை நீங்கள் வெற்றி பெற்றால்தான் உயரிய இடத்தை அடைய முடியும். ஆனால் சில உணர்வுகளை நீங்கள் எப்பொழுதும் ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் அந்த உணர்வுகள், அந்த தீமையான எண்ணங்கள், சில குறிப்பிட்ட உணர்ச்சிகள், அதை நீங்கள் ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முடிவிலே நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக கடவுளுக்கு முன்பாக நிற்க முடியும். இதைத்தான் நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். ஆம், பவுலப்போஸ்தலன் மாம்சத்துக்கும் ஆவிக்கும் உள்ள ஒரு போராட்டத்தை குறித்து சொல்லுகின்றார். அநேகம் பேர் மாம்சம் இருக்கும் வரை போராட்டம் இருக்கும், ஆவியினாலே கடவுளை ஆராதித்துக் கொண்டு மாம்சத்தினாலே பாவம் செய்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், இந்த போராட்டத்திலே ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடி கொண்டே இருக்கும். அதிலே ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். விழுந்து போனால் எழுந்திருப்பது மிகவும் கஷ்டம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 12, 13. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். எபிரேயர் 3:13, 14. உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். ஆம், மாம்சத்தின் சோதனை, அதை வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. ஆவியினாலே சரீரத்தின் செயல்களை அழித்தால் பிழைப்பீர்கள். சில உணர்வுகள் இயற்கையானது தானே, அதற்கு வடிகால்கள் அவசியம்தானே, நீயும் மனிதன் தானே, எனவே இதை செய்துவிடு என்று தூண்டுதல்கள் வரும்போது மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாங்கள் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆவியானவரை கொண்டு தீமையான அநேக உணர்வுகளை நாங்கள் ஜெயிப்போம் என்று எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டும். ஜெயித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அப்படிப்பட்ட சிந்தனையோடு நாம் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.